ஆலமாய் அவுணருரு. ஆலமாய் அவுணருக்கமரருக்கமுதமாயாதவனின் வெம்மை ஒளி மீது அரிய தவ முனிவருக்கிந்து விற்றண்ணென்று அமைந்தன்பருக்கு முற்றா மூலமாம் வினையறுத்தவர்கள் வெம்பகையினை முடித்திந்திரர்க்கு மெட்டா முடிவிலாதந்த நல்கும் பதமளித்தெந்த மூதண்டமும் புகழும் வேல். ஏலமாயானையின் கோடதில் சொரிமுத்து மின்பணைகளும் இழுமுத்தும் இனி வாடை மான்மதம் மகிலோடு சந்தனம் இலவங்க நரவமாறுந் தாலமாமரமுதற் பொருள் படைத்திடும் எயினர் தருவனிதை மகிழ்நன் ஐயன் தனி நடம் புரி சமர முருகனரு முகன் குகன் சரவணக் குமரன் வேலே, சரவணக் குமரன் வேலே.